அன்னாளுக்கு விவாகமாகி அவளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் தான் அடைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஒன்னாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைச்சி வச்சிருந்தாராம். அது ஏன் அப்படின்னு தெரியல. ஏன் என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் அஞ்சாவது வசனமா ஆறாவது வசனமா கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைச்சி வச்சிருந்தார்.
ஐந்தாவது வசனம். ஐந்தாவது வசனம்.
ஆ
ஆறு. கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்காலத்தி.
போதும். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார் அப்படி சொல்லியிருக்கு. இது வந்து வியாதியிலேயே கர்ப்பம் அடைச்சு போல,
அஞ்சாவது வசனம் பின்னாடி.
ஏதோ பிரச்சனைனால இல்லை, எதுவுமே இல்லை, கர்த்தர் அடைச்சு வச்சிருந்தார். என்ன இது ஆண்டவரே, நீ இப்படியெல்லாம் செய்வியா? ஏன் ஆண்டவரே, ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யறவர் தானே கடவுள். ஒரு மனுஷனை ஆசீர்வதித்து உன்னை பாதுகாப்பான இவங்க இஸ்ரவேல் சந்ததி வருஷம் வருஷம் கோயிலுக்கு போறாங்க பலி செலுத்த, வருஷம் வருஷம் கோயிலுக்கு போறாங்க. பக்தி உள்ள குடும்பம், பக்தி உள்ள குடும்பம், பக்தி உள்ள குடும்பம் வருஷம் வருஷம் பலி செலுத்த போறாங்க. எல்லாமே நடக்குது. ஆனா என்ன குறை இவளுக்கு? இவளுக்கு என்ன குறை? எதுக்காக ஆண்டவர் அடைச்சு வைக்கணும்? எதுக்காக அந்த கர்ப்பத்தை அடைச்சு வைக்கணும்? ஏன் தெரியுமா அடைச்சு வச்சார்? தெய்வத்தை நேசிக்கிறத விட இவன் பொண்டாட்டியும் அதிகமா நேசிச்சான். அன்னாளை நேசித்தபடினா ரெண்டு பங்கு கொடுப்பானாம், எல்லாருக்கும் ஒண்ணு. இப்போ அவன் ஃபர்ஸ்ட் இன்னொரு பொண்டாட்டிக்கிற பத்தி ரெண்டாவது பொண்டாட்டி அவளுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்தா இவளுக்கு ரெண்டு புடவை எடுத்து கொடுப்பான். அவளுக்கு ஒண்ணு செய்தான், இவளுக்கு ரெண்டு செய்வான். இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் இவன் செய்துட்டு இருந்தான். படிங்க. அன்னாளை அவள் நேசித்தபடினால்
அன்னாளை நேசித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார்.
எதுக்காக அடைச்சார்னு இப்ப புரியுதா? கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைச்சார். தெய்வத்தை நேசிக்கிறத விட்டுட்டு பொண்டாட்டியை நேசிச்சான். பொண்டாட்டிக்கு சகலமும் செஞ்சான். துணி துவைச்சு கொடுத்துருப்பான், காலமைக்கு விட்டுருப்பான், சோறாக்கி கொடுத்துருப்பான். காலையில இவன் ஏம்பி காப்பி போட்டு இருந்தான், தாய் எலும்பமா குடிமான்னு சொல்லியிருப்பான். ஏன்னா நேசிக்கிறானே, நேசிச்சா எல்லாம் செய்துதான் ஆகணும். நீ படுத்துக்க, நீ படுத்துக்க, நீ படுத்துக்க, நான் பாத்துக்க, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னு பார்த்துருப்பான். எல்லாமே செய்திருப்பான். இப்படி செய்யறதானத்தால தான் ஆண்டவர் பார்த்தாரு, உனக்கு பொண்டாட்டி தானே முக்கியம், நான் இல்லையா? வருஷம் வருஷம் கோயிலுக்கு வரனே, வரத்தான் வருஷம் வருஷம் கோயிலுக்கு வர பலி செலுத்துறேன். ஆனா பொண்டாட்டிக்கு ரெண்டு மடங்கு கொடுத்து பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்து அண்ணாள் சாப்பிடு சாப்பிடு, அண்ணாள் அண்ணாள் சாப்பிடு, அண்ணாள் சாப்பிடு, அண்ணாள் சாப்பிடு, அண்ணாள் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆண்டவர் பாப்பாரு, நீ இன்னும் அண்ணாள் கிட்ட கொஞ்சிட்டு உட்காந்துக்கிற, இங்க வந்து நீ என்னையா பார்க்க வந்த, நீ எனக்கா பலி செலுத்த வந்த அப்படி கேட்டிருப்பார் ஆண்டவர். அதனால பார்த்தா, நீ இவ்வளோ வேலை பண்றியா, பார் நான் என்ன பண்றேன்னு சொல்லி அன்னாள் கர்ப்பத்தை அடிச்சு விட்டார். அவ்வளவுதான், இதுதான் நடந்தது. அப்போ இவங்க மனுஷர்கள் தெய்வத்தை விட்டுட்டு அதிகமா மனுஷர்களை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நேசம் தான் கர்த்தருக்கு போராமையை உண்டாக்குது.
நம்மள ஒரு ஆள் ரொம்ப அன்பா நேசிக்கிறாங்க வச்சுங்க, இல்ல நாம ஒரு ஆளை ரொம்ப நேசிக்கிறோம், அவங்க உங்களை நேசிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க ஒரு ஆளை ரொம்ப நேசிக்கிறீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப அன்பு செலுத்திட்டீங்க, அவங்க உங்களுக்கு முன்னால வேற யாருக்கிட்ட போய் கொஞ்சிட்டு இருந்தா அவங்ககிட்டயே பேசிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் எவ்வளவு அன்பா இருக்கிறேன், இவங்ககிட்ட பேச மாட்டேன், அவங்ககிட்ட பேச மாட்டேன், அதுதான் ஆண்டவருக்கும் கடவுளுக்கும் அதுதான் இருந்துச்சு. நான் இந்த எல்கானாவை எப்படி நேசிக்கிறேன், இவன் பாரு அவளை போய் கொஞ்சிட்டு இருக்கிறான். அட்ரா டரக்குன்னு இழுத்து மூட்டார் கேட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. எப்போ தெய்வத்தை விட்டுட்டு மனுஷர்களையும் அந்த உலகத்தையும் அதிகமா நேசிக்கிறோம், அந்த உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான, சொல்லுங்க, தேவனுக்கு விரோதமான பகை. இந்த உலகத்தை நேசிச்சாவே தெய்வத்துக்கு விரோதமான பகைன்னு சொல்லி இருக்குது. அப்ப மனுஷங்களை நேசிச்சா, அதனால்தான் உன் பிள்ளையை பார்க்கலும் மனைவியை பார்க்கலும் தாய் தகப்பனை பார்க்கலும் என்னை அதிகமாய் நேசிக்காவிட்டால் அப்படி சொல்லி மத்தேயுல படிங்க, பத்தாவது அதிகாரம், மத்தேயு பத்தாவது அதிகாரம்.
பத்து முப்பத்தி ஏழு.
ஆ
தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
பாத்தீங்களா? நீங்க உலகத்துல இருக்கிற மனுஷர்களையோ மனைவியோ பிள்ளைகளையோ அதிகமா நேசித்துட்டு இருக்கீங்க கடவுளை விட அப்படின்னா கடவுளுக்கு நீங்க பாத்திரவான்களா இருக்க மாட்டீங்க. நான் சொல்லல, வேதம் தான் சொல்லுது, வேதம் தான் சொல்லுது. அப்போ கடவுளை நம்ம மனைவியை பார்க்கலும் பிள்ளைகளை பார்க்கலும் கொஞ்சம் அதிகமா ஆண்டவரை நேசிக்கணும். ஆண்டவரே இவங்க எனக்கு முக்கியம்தான், மனைவி முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லலை, அதுக்குன்னு மனைவியை வெறுக்க சொல்லலை, பைபிள் வெறுக்கவும் சொல்லலை, நேசி. பிள்ளைகளையும் வெறுக்க சொல்லலை, நேசி. மனைவியை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும், குடும்பத்தையும் நேசிக்கணும். யாரையுமே நீ வெறுக்க கூடாது, யார்கிட்டயும் அதுக்குன்னு போய் சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது. நேசி. ஆனா அவங்கள நேசிக்கிறத விட ஒரு படி அதிகமா கடவுளை நேசி. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீ உன் பிள்ளைகளை நேசி, மனைவியை நேசி, எல்லாத்தையும் நேசி, அன்பு காட்டு, அவங்களோட பயங்கர அன்பாயிரு, எல்லாம் ஓகே. ஆனா நீ எவ்வளவு அன்பா இருக்கிறியோ அதுல ஒரு படியே ஆண்டவருக்கு செலுத்து. அவங்களை பார்க்கலாம் ஒரு காரியத்தை ஆண்டவருக்கு அதிகமா காட்டு. அப்போ கர்த்தர் இவங்களையும் உனக்கு பாதுகாத்து தருவார், உன்னையும் பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவங்க மேல அவன் பாசமா இருந்தா கூட என்ன மறக்கல, என்ன மறக்கல. பாருங்க, ஆபிரகாம் தன் பிள்ளை மேல் அதிக பாசமாயிட்டான். அம்மாவும் அப்பாவும் மாத்தி மாத்தி கொஞ்சிட்டாங்க. வயசான காலத்துல பிறந்தது குழந்தை. இவன் ஆபிரகாம் கொஞ்சிட்டு இருந்தா சாராள் வந்து பிடிங்கிட்டு போய் கொஞ்சுவா, சாராள் கொஞ்சிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் கொஞ்சிட்டு இருக்கிற கூட குழந்தைய அவன் வாங்கிட்டு வந்து கொஞ்சுவான். இப்ப சாராள் வந்து அப்பா, ஏ கிளவா என்னையா போய் ஆடு மாடுகள் இருக்கு, எவ்வளவு வேலை இருக்குது, போய் வேலையை பாருங்க. அதெல்லாம் எலியாசார் பாத்துக்குவான், அவன் என்னத்துக்கு நான் கணக்கு புள்ளைய வச்சிருக்கேன், அவன் பாத்துக்குவான். என்ன அவன் பாத்துக்குவான், அவன் எவ்வளவு ஆட்டையை போடுறானோ, எவ்வளவு திருடுறானோ, என்ன பண்றானோ, எதை விற்கிறானோ, அதெல்லாம் அதெல்லாம் பாத்துக்குவான். எவ்வளவு ஏழு தலைமுறைக்கு என்ன சொத்து இருக்கு, போ என் குழந்தை தான் முக்கியம்னு கொஞ்சிட்டு இருந்தான். ஆண்டவர் பார்த்தாரு, குழந்தையே இல்லை குழந்தையே இல்லைன்னு கத்திட்டு கிடந்தாங்க. இப்போ குழந்தை கொடுத்தாக்கா குழந்தைய கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டானே.
ஆபிரகாமே அப்படி சொல்லி கூப்பிட்டார். எஸ் ஆண்டவரேன்னு சொன்னான் அவன். ஆண்டவர் சொல்றாரு, உன் நேச புத்திரன், உன் ஏகசுதன் அப்படி சொன்னார். ஏகசுதன் எப்படி வருவான் யோசித்து பாருங்க. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு ஏகசுதன் எப்படி? ஏகசுதன்னா ஒரே மகன் அர்த்தம். ஏற்கனவே இஸ்மவேல் பிறந்திருக்கிறானே, இஸ்மவேலும் ஆபிரகாமுக்கு பாங்க தானே. ஆனா ஆண்டவர் ஏன் இங்க ஏகசுதன் அப்படி சொன்னாரு, உனக்கு ஒரே மகன் அப்படி சொன்னாரு? அப்ப இஸ்மவேல் இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு மகனை வரல. நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு இன்னொரு டைம் உங்களுக்கு ஆபிரகாமை பத்தி ஒரு ஆபிரகாமுடைய புதிய பயணம் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தலைப்பை போட்டு எடுக்கிறேன். அப்ப நான் இந்த விஷயத்தை சொல்றேன், அப்ப உங்களுக்கு புரிஞ்சுக்கும். இப்ப ஏகசுதன் அப்படி சொன்னார், ஏகசுதன் அப்படி சொன்னார். ஆமா ஒரே மகன் தான் அப்படி சொன்னார். நேசகுமாரன். ஆமா, அவனை தவிர வேற உலகத்துல நான் எதையும் நேசிக்கிறேன், என் மகன் அந்த மாதிரி நேசிக்கிறாண்டவரே, என் நேசகுமாரன். அப்படியா, உன் நேசகுமாரன், உன் ஒரே புத்திரன். ஆமா ஒரே புத்திரன் ஆண்டவரே, அவனை கொண்டு வந்து எனக்கு பலி செலுத்து. எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு சரியா கேட்கல அப்படி சொல்லியிருப்பான். எனக்கு சரியா கேட்கல ஆண்டவரே, கடைசியா சொன்னது மட்டும் தான் சரியா கேட்கல. சொல்லுங்க இன்னொரு முறை, ஈசாக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை தானே பலி செலுத்த சொன்னீங்க. நோ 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 நோ, ஈசாக்கை கொண்டு வந்து பலி செலுத்து. சாத்தானே இயேசுவின் நாமத்தினால நான் ஆண்டவர் மாதிரி வந்து பேசுறீங்க என்கிட்ட. நான் அந்த அப்படிதான் சொல்லியிருப்பேன். அதனால தான் நான் அங்க இல்லை. எல்லாரும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ஆண்டவர் மாதிரி வந்து என்கிட்ட ஏமாத்திரியா, வஞ்சிக்கிற ஆவியே, சபிக்கப்பட்ட சாத்தானே போ ஹை ஹுய் ஹைன்னு சொல்லியிருப்பான். ஆண்டவர் சொல்வார், இல்லை இல்லை இல்லை, நான் தான் பேசுகிறேன். இல்ல ஆண்டவர் எனக்கு அப்படியெல்லாம் பேச மாட்டார். இல்ல நான் தான் பேசுறேன். உறுதிப்படுத்தினார். என்ன பண்றது யோசித்து பாருங்க. ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது எல்லாமே, உன் பிள்ளையை பார்க்கலும் மனைவியை பார்க்கலும் என்னை அதிகமாய் நேசிக்காவிட்டால் நீ எனக்கு பாத்திரமானா இருக்க முடியாது, நாம வருகையில கூட போக முடியாது. அதனால தயவு செய்து நீங்க பேசுங்க, குடும்பத்தை நேசிங்க, அன்பு கூறுங்க, எல்லாம் செய்யுங்க. அதை விட்டுட்டு தனியா போய் கொஞ்ச நேரம் ஆண்டவருக்காக ஜெபம் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜெபம் உங்களுக்கு இருக்கட்டும். அதுதான் தெய்வத்தை நேசிக்கிற ஒரு அனுபவம். அவன் எவ்வளவுதான் பாசமா இருந்தாலும் தனியா அவங்களெல்லாம் விட்டுட்டு வந்துட்டான். பாருங்க, யாக்கோபு அவன் மொத மனைவி அதிகமா நேசிச்சான். லேயாள் அந்த மாதிரி நேசிக்கல. லேயாள் வந்து என்ன பார்த்தா உன்னை பார்க்குற மாதிரி இருக்கும் கண்ணு. ஏன்னா அவளுக்கு கூச்ச பார்வையா, கூச்ச பார்வைன்னா ஒன்றரை கண் டோரியா, இப்படி பார்த்தாக்கா அப்படி பார்த்துட்டு இருப்பான். யாக்கோபு கேட்பான், என்ன தான் பார்க்குறியா லேயாள்? உங்களை தான் தான் பார்க்குறேன், அங்கே பார்த்துட்டு என்ன பார்க்குறேன்னு சொல்றியே எப்படி அப்படி கேட்டிருப்பான். அவளுக்கு கண்ணு ஒரு சைடா போச்சு. அதனால அவ எப்படி இருந்தாலும் அவளுக்கு அந்த இதுல. ஆனா அந்த மனைவி வந்து அப்படி கிடையாது. அவள் அழகாந்தான். அவளுக்காக ஏழு வருஷம் அவன் வேலை செய்தானா பாருங்க, எப்படி போனதுன்னே தெரியலையா. ஓசியால சொல்லியிருக்குது, ஒரு பொண்ணுக்காக யாக்கோபு ஏழு வருஷம் வேலை செய்தான் அப்படின்னு சொல்லி. ஒரு பொண்ணுக்காக எப்படி இருக்கும் பாருங்க. படிங்க ஓசியாவுடைய புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரமா பதிமூணாவது அதிகாரத்திலே இருக்கும். பன்னிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு
பனிரெண்டு. யாக்கோபு சீரியா தேசத்துக்கு ஓடிப்போய் இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்து.
பாத்தீங்களா? இஸ்ரவேல் ஒரு பொண்ணுக்காக ஊழியம் செய்தானா. அட பாவி, வாழ்க்கைக்காக இல்ல. இவளை தான் கல்யாணம் பண்ணுவேன், கட்டினா இவளை தான் கட்டுவேன், இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படி எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? நான் கல்யாணம் பண்ணா அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா நான் செத்துருவேன், கல்யாணம் பண்ணா இவளை தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா செத்துருவேன் அப்படின்னு எத்தனை பேர் பெத்தவங்களை பயமுறுத்துறாங்க. இவன் அப்படிதான் வேலையும் செய்தான். அவன் போய் ஒரு பொண்ணுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தானா, ஊழியம் செய்தானா, வேலைக்கார மாதிரி இருந்தானா. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. இப்படி எல்லாம் பாடுபட்டான், அவ்வளவு நேசிச்சான். ஏழு வருஷம் அவனுக்கு ஒரு நொடி ஏழு நிமிஷம் போன மாதிரி இருந்துச்சான். அந்த பொண்ணு மேல வச்சிருந்த பாசம் ஏழு வருஷம். ஆனா இப்படி அவன் இருந்தா கூட எல்லாரையும் கூட்டிட்டு வரும்போது எல்லாரையும் இந்த பக்கமா ஒதுக்கி விட்டான். ஆத்தங்கரைக்கு தன் நேசித்த மனைவியை கூட ஓரம் கட்டிட்டு ஆற்றை கடந்து ஒரு நைட்டு முழுவதும் தேவனோடு போய் போராடினான். அதுதாங்க யாக்கோபை ஆண்டவரால மறக்க முடியல. யாக்கோபில குற்றம் நான் கண்டுபிடிக்க மாட்டேன் அப்படி சொன்னார். யாக்கோபில நான் குற்றம் கண்டுபிடிக்க மாட்டேன் அப்படி சொன்ன காரணம் என்னன்னாக்கா, எவ்வளவுதான் பிள்ளைங்க மேல நேசம் இருந்தாலும் கடைசியா பிறந்தவனுக்கு அவன் பலவர்ண அங்கியெல்லாம் போட்டான், ரொம்ப நேசிச்சான். குழந்தை மேல ரொம்ப பாசம் இருந்துச்சு. ஆனா அதுக்கு மேல கடவுள் மேல பாசம் வச்சான், அதுக்கு மேல கடவுள் மேல பாசம் வச்சான். அதனால தான் யாக்கோபே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை ஆண்டவர் சொன்னார். யாக்கோபே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என் பார்வைக்கு அருமையானவன், நீ என் பார்வையிலே அருமையானவன், கனம் பெற்றாய். இதெல்லாம் ஏன்? தன் பிள்ளைகளும் மனைவிகளை பார்க்கலும் அதிகமாய் தேவன் மேல அன்பா இருந்தான், தேவனை அதிகமா நேசித்தான். கடவுள்னா எதையும் செய்ய ஒத்து இறங்கிடுவான், எல்லாத்தையும் இழந்துடுவான். எனக்கு எதுவுமே வேணாம், கடவுள் தான்ற இடத்துக்குள்ள வந்துருவான். அதனால தான் அவன் நைட்டு முழுதும் எல்லாத்தையும் ஓரம் கட்டி தனியா வந்து போராடினான். கர்த்தர் அவனுக்கு எல்லாத்தையும் மாத்தி விட்டார், சகலத்தையும் மாத்தி விட்டார். யோசித்து பாருங்க, அந்த அனுபவம் நமக்கு இருக்கணும். அந்த அனுபவம் நமக்கு இருந்தா நம்மளை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்ம சந்ததியும் ஆசீர்வதிப்பார். ஆகவே அதிகமாய் நேசிக்கிறதான ஒரு அனுபவம் இருக்கும்போது நாம வந்து பேய் என்னை கட்டி வச்சிருக்குது, பேய் என் கர்ப்பத்தை அடைச்சி வச்சிருக்குது, எனக்கு அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு சொல்லலாம். ஆனா வேதத்துல கர்த்தர் அடைச்சு வச்சுட்டார். கர்த்தர் இவளுக்கு மட்டுமா அடைச்சு வச்சாரு? ஆதியாகம புஸ்தகம் முப்பதாவது அதிகாரமா முப்பத்தோராவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இந்த ராகேலுடைய இருதயத்தை கூட கர்த்தர் தான் அடைச்சு வச்சாருன்னு யாக்கோபு சொல்றான். கர்த்தர் தான் அடைச்சு வச்சாரு. யாக்கோபுக்கு தெரியும் அது ஏன் அடைச்சாருன்னு. ஆதியாகமம்
முப்பது ஒன்னு ஒன்னு.
முப்பது ஆ
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பிள்ளைகளை பெறாததை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள்.
ம்
அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவனல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனோ என்றான்.
பாத்தீங்களா? இங்கேயும் தேவன் தான் அவள் கர்ப்பத்தை அடைச்சு வச்சிருந்தார். ஏன்னு யாக்கோபுக்கு தெரியும். ஏன்னா யாக்கோபு அதிகமா நேசிச்சான் அவளை. யாக்கோபுக்கு தெரியும், அதிகமா நேசிச்சான். அதனால சொல்றான், என் மேல என்னத்து கோவப்படுற, தேவன் தான் உன்னை அடைச்சு வச்சிருக்காரு, என்ன பண்றது, நீ இப்போ கர்த்தரோட போராடு அப்படின்னு சொன்னான். அவ என்ன பண்ணா தெரியுமா? ஆறாவது வசனத்துல தேவனோடு வழக்கு உண்டாக்கிட்டான். ஆண்டவரே, என் புருஷன் என்ன நேசித்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு போய் கேட்டான். அதான் வழக்கு. வழக்குன்னா சும்மா இல்ல, என் புருஷன் என் மேல அன்பா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்றது, நீ எதுக்கு என் கர்ப்பத்தை நீ அடைப்ப, எப்படி அடைக்கலாம், மரியாதையா ஓபன் பண்ணுன்றான். மரியாதையா ஓபன் பண்ணு அப்படி சொல்றான். படிங்க ஆறாவது வசனம்.
அப்பொழுது ராகேல், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தை கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி.
பாத்தீங்களா? என் வழக்கை ஆண்டவர் தீர்த்தார், என் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஆண்டவரோட போய் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான், ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த குழந்தை இவளுக்கு கிடைச்ச குழந்தை இல்ல, இவ வேலைக்காரிக்கு கிடைச்ச குழந்தை தான். இவ வேலைக்காரியை மனைவியா மாத்தி கொடுத்ததுனால வந்த குழந்தை தான். ஆனா இவள் அந்த சத்தத்தை கேட்டார். அதுக்கப்புறமா இவளுக்கும் குழந்தை பிறந்தது. இவளுக்கும் யோசேப்பும் பென்யமீனும் பிறந்தாங்க. ஆனா இவள் அதுக்கு முன்னாலேயே தேவனோடு போய் வழக்காட ஆரம்பிச்சா. தேவனை அதிகமா நேசிக்க ஆரம்பிச்சா. புருஷனை பார்க்கலும் தேவனோடு போய் சண்டை போட ஆரம்பிச்சா. பிரியமானவர்களே, அதனால தான் கர்த்தர் அவளுடைய கர்ப்பத்தை திறந்தார், அவளுக்கு குழந்தை கொடுத்தார். யோசேப்பு பிறந்த போது இன்னும் கர்த்தர் ஒன்னை எனக்கு தருவார் சொல்லிட்டு தான் அவனுக்கு யோசேப்புன்னு பேர் வச்சான். யோசேப்புன்னு என்ன அர்த்தம்? இன்னும் ஒன்னை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒண்ணு தருவார் அப்படி சொல்லி. அப்போ இந்த உலகத்துல இந்த இந்த காரியத்தெல்லாம் நம்ம படிக்கிறது எதுக்கு அப்படி சொன்னா, நம்ம புரிஞ்சிக்கணும், இந்த உலகத்துல தெய்வத்தை விட நம்ம யார் மேலேயாவது அதிகமா பாசம் வச்சிருந்தா, நீ யாரு மேல பாசம் வச்சிருக்கிறியோ அவங்களுக்கு ஏதாயிலும் ஒரு காரியத்தை ஆண்டவர் முடக்கி வச்சிருப்பார், உனக்கு வச்சிருக்க மாட்டார். ஏன்னா எல்கானா தான் அன்னால நேசிச்சான், அதனால அன்னாள் கர்ப்பத்தை பிடிச்சி அடைச்சு வச்சுட்டார். எல்கானாவுக்கு இழுத்துட்டு போகல எதுவுமே. எல்கானா நல்லா தான் இருந்தான், ஆனா அன்னாளுக்கு தடையா இருந்துச்சு. யாக்கோபு ராகேல் அதிகமா நேசிச்சான், ராகேலை பிடிச்சி அடைச்சு வச்சுட்டாரு. யாக்கோபு நல்லா தான் இருக்கிறான், யாக்கோபு நல்லா தான் இருக்கிறான். அப்ப லேயாள் அவன் நேசிக்கல, லேயாள் பிள்ளையோ ஆபத்து தள்ளிட்டு இருக்கான். அவ புள்ளையா பத்தி, நான் தேவனை துதிப்பேன், நான் அற்பமா என்னப்பட்டபடினால என் புருஷனுக்கு எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தார், அப்படி கொடுத்தார், இப்படி கொடுத்தார். அவ பெத்தெடுத்து போட்டு தள்ளிட்டே இருக்கிறான். இவ வேட்டா போறாமையாவது, அக்கா குழந்தை பெத்து எடுக்கிறாளேன்னு போறாம ஜாஸ்தியாகுது. அதனால தான் போறாமைனாலே அப்படி சொல்லி இருக்குது. அப்போ யாரு பிரச்சனையோ அவங்கள ஒட்டி தான் ஆண்டவர் பிடிக்கிறார், மற்றவங்களை விட்டுட்டார், மற்றவங்களை விட்டுட்டார். அதனால நாம் இந்த விஷயத்துல தெரிஞ்சிக்க வேண்டியதான காரியம், நேசிங்க, அன்பா இருங்க, தப்பே கிடையாது. ஆனா அதை பார்க்கலும் ஒரு படி கர்த்தர் கிட்ட நம்ம அன்பா இருந்துதான் ஆகணும். அன்பா இருந்துதான் ஆகணும். நமக்கு அவர் எல்லாத்தையும் செய்யணும். நம்முடைய எந்த குறைபாடும் இல்லாம சமாதானமா நம்ம வாழணும் அப்படி சொன்னா கண்டிப்பா கர்த்தர் மேல அதிகமா நேசம் வைக்கணும். அதனால தனிப்பட்ட ஜெபம் உங்களுக்கு இருக்கணும். தனிப்பட்ட ஜெபம் என்னதான் ஆனாலும் ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு நீங்க தனியா ஜெபிச்சு ஆகணும். அப்படி ஜெபிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் தடையா இருக்கோ, எதெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் ஓபன் ஆயிடும். அதெல்லாம் ஓபன் ஆயிடும். கர்த்தர் நமக்கு அப்படி ஒரு வாஞ்சியை தரும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.